அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். ஸ்ருதி மிருதி புராணாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம். நாளைய தினம் மைத்ரேய முகூர்த்தம் இருக்குது. ஆனால் கூகுளில் வந்து இன்றைய தின இரவு வந்து மைத்ரேய முகூர்த்தம் இருப்பதாக போட்டுள்ளது. இது வந்து தவறானது. நமக்கு வந்து நட்சத்திரம் வந்து கணக்கு. நட்சத்திரம் வந்து நாளைய தின காலை நேரத்தில் தான் அஸ்வினி நட்சத்திரமே ஆரம்பமாகுது. அப்படின்றதுனால நாளைய தினம்தான் நமக்கு மைத்ரேய முகூர்த்தம். அதாவது 24/8/2024 அன்று இரவு நேரத்தில் தான் நமக்கு மைத்ரேய முகூர்த்தம் வருது. மைத்ரேய முகூர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டால் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். புதுசாக சேர்ந்தவர்களுக்காக சில விஷயங்களை இந்த இடத்துல நான் பதிவு பண்ணுறேன். ஒரு வெண்மையான கவர் எடுத்துக்கோங்க. நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அந்த நபர்கிட்ட அந்த நேரத்தில் நேரடியாக பணத்தை கொண்டு போய் கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது கடன் வெகு விரைவாக அடையும். ஆனால் அதற்கு காசு இல்லை, ஆனால் அந்த கடன் அடையணும். எப்படி அப்படின்னு கேட்டால், இந்த மாதிரி ஒரு வெண்மையான கவர் எடுத்து அந்த நபரினுடைய பெயர், நீங்கள் எந்த நாளில் வாங்கினீங்க, அந்த டேட், எவ்வளவு அமௌண்ட்டு வாங்கினீங்க, இந்த டீட்டெயில்ஸை நாம் அதில் எழுதணும். எதனால் அதில் எழுதுகிறோம் அப்படின்னா, இது எல்லாமே நம்முடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் நம்மை அறியாமலேயே போய் ஸ்டோர் ஆகும். அதற்கு உண்டான வேலைகளை வந்து அது செய்து கொண்டிருக்கும். அதனால தான் கோவில்களுக்கு போனாலோ அல்லது வந்து வீட்டில் பூஜை செஞ்சாலோ வேண்டுதல்களை மறுபடியும் மறுபடியும் நாம் வந்து தெய்வங்களிடம் வைக்கும்போது அது வந்து பிரபஞ்சத்தினிடம் சேர்ந்து நமக்கு அது நிறைவேறுது. அந்த ஒரு கான்செப்ட் தான். அதனால் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த கவரில் இதெல்லாம் எழுதும்போது ஐயோ என்றைக்கோ வாங்கினமே, இன்னும் நம்மளால் திருப்பி கட்ட முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து அந்த எண்ணங்கள் வரும். அதனால் சீக்கிரம் கொடுக்கணும், நிறைய நாள் ஆயிடுச்சு இப்படியெல்லாம் நாம் நினச்சி நம்முடைய வீண் செலவுகளை வந்து நாம் வந்து குறைச்சிட்டு கொஞ்சம் பணத்தை வந்து சேவ் பண்ணி நம்ம கடனை அடைப்போம். நம்முடைய பங்கும் இதில் முக்கியமானது. இறைவனிடத்திலேயும் வேண்டணும். அந்த வேண்டுதல் பிரபஞ்சத்தினிடம் சென்று நமக்கு நல்லதை வந்து நடத்தி கொடுக்கும். அந்த மாதிரி அந்த கவரில் வச்சுட்டு ஒரு பச்சை கற்பூரத்தை போட்டு சுவாமி கிட்ட வச்சு நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. இதற்குன்னு சொல்லிட்டு தனியாக எந்த தீபமோ பூஜைகளோ எதுவுமே கிடையாது. அந்த நேரத்தில் அந்த நபரிடம் பணத்தை கொண்டு போய் கொடுக்கணும். இல்லை அப்படின்னு சொன்னாக்கா அந்த நபருக்காக நாம் ஒரு கவர் கூட இல்லை அப்படின்னா ஒரு பேப்பரில் கூட நீங்கள் வைக்கலாம், ஒரு புத்தகத்தில் கூட வைக்கலாம். ஆனால் எழுதி வைக்கும்போது இன்னும் அது கூடுதல் சிறப்பு அப்படின்றதுனால ஒரு கவர் அல்லது ஒரு வெள்ளை காகிதம் எடுத்து அதில் இதெல்லாம் எழுதி கூட அதுக்குள்ளே வைக்கலாம். ஒரு 101 ரூபாய் நீங்கள் வந்து வச்சுட்டு சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, சீக்கிரமாக கடன் அடையணும்னு. உங்களுடைய குல தெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வம், உங்களுடைய வீட்டு தெய்வம், உங்களுடைய கிராம தெய்வம், உங்களுடைய முன்னோர்கள், இவர்கள் எல்லாரையும் ஒரு 10 நிமிஷம் வேண்டி நீங்கள் வந்து இந்த மைத்ரேய முகூர்த்தம் செய்யும்போது சீக்கிரமாக கடன் அடையும். ஆல்ரெடி நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அதுலேயே கொஞ்சம் பணத்தை வந்து போட்டு வைங்க. இந்த மாதிரி பணத்தை போட்டு வச்சு ஒரு 100 ரூபா, ஒரு 200, ஒரு 500 இந்த மாதிரி சேர்த்து வச்சாலே இதுவே கொஞ்சம் ஒரு நல்ல தொகையாக மாறும். ஏதாவது ஒரு மைத்ரேய முகூர்த்தத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய அதில் வந்து சேர்ந்துருக்கும். அதை கூட கொண்டு போய் கொடுத்துட்டு நீங்கள் வந்து கடனை அடைக்கலாம். அது எந்த நேரம் அப்படின்றத வந்து நாம் பார்க்கலாம். நாளைய தினம் இரவு 9:40 இருந்து 11:20 வரை இந்த நேரத்தில் ஏதோ ஒரு நேரத்தில் வந்து பணத்தை எடுத்து வைங்க. இரவு நேரம் அப்படின்றதுனால நீங்கள் வந்து வாங்கினவர்கிட்ட நேரடியாக கூட போய் கொடுக்க முடியாது. ஏன்னா விளக்கு வச்சிடும், இரவு நேரத்தில் போக முடியாது. அதனால் கடனை வந்து நீங்கள் நாளைய தினம் ஒரு அமௌண்ட்டு கொடுக்கணும் அப்படின்னா கூட அந்த கவரில் வச்சுட்டு மறுநாள் கூட கொண்டு போயிட்டு கொடுங்க. நாளைய தினம் நீங்கள் இந்த மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக உங்களுடைய அந்த கடன்கள் என்பது சீக்கிரமாக அடையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.